சுண்டல் டேஸ்டியாக ஸ்பைஸியாக இருக்கணுமா? வாங்க இந்த பொடி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த பொடியை போட்டு சுண்டல் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சுண்டல் பொடிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே 1 டேபிள் ஸ்பூன் அளவு தான். இப்போ மல்லி போட்டு வறுத்துக்கலாம். இப்போ மல்லி கொஞ்சம் வாசம் வந்துருச்சு, போதும். ரொம்ப விட்டால் கருகிடும். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கடலை பருப்பையும் போட்டுக்கலாம். துவரம் பருப்பையும் போட்டுக்கலாம். மூணையும் அப்படியே அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வறுத்துக்கணும் வாசம் வர்ற வரைக்கும். பருப்பு எல்லாத்தையும் நீங்கள் தனித்தனியாக வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம். இந்த பொடியை சுண்டலுக்கு மாத்திரம் இல்லை, நம்ம பொரியலுக்கு கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வருது. இப்போ மிளகாயும் போட்டுக்கலாம். இப்படி மிளகா போட்டுக்கிட்டால் தான் பொடி வந்து நல்லா ரெட் கலராக இருக்கும். தனியாக வறுத்திங்கன்னா மிளகா கருகிருச்சுன்னா பொடி சிவப்பாக இருக்காது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிளகா வந்து சூடு வந்தால் போதும். எல்லாத்தையும் இந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதிலே வச்சா ரொம்ப கருகிடும். ஆறினதும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொரகரப்பாக அரைச்சிக்கணும்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கணும். இன்னும் உங்களுக்கு கலராக பொடி வேணும்னா நீங்கள் காஷ்மீரி மிளகா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா சுண்டல் எல்லாம் போடுறச்ச நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். இதை வந்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வறுத்து தானே அரைக்கிறோம், அதனால் நல்லாயிருக்கும். இந்த பொடி சுண்டலுக்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் செய்கிற பிளெயின் வெஜிடபிள் பொரியலுக்கெல்லாம் கூட போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.